அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக வீடுகளுக்கு சோலார் பேனல் அமைச்சு மானியமும் வாங்கி கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை 78,000 மானியத்தோடு நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எக்ஸாக்ட் ஸ்டாண்டுக்கும் கேஎம்சி ஹாஸ்பிட்டலுக்கும் மிடில் தான் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. வீட்டோட மேல்தளத்திலே நல்ல உயரமான ஜிஐ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே யூடிஎல் பிராண்டோட 535 watts mono PERC off grid DCR panel 6 பேனலாக இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்தியிருக்கோம். யூடிஎலோட 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் இன்வெர்டர் வந்து 10 இயர்ஸ் ஆன்சைட் வாரண்டியோடய கிடைக்குது. ஸோ அந்த இன்வெர்டர் தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். அதுபோக அதர் அசசரியான AC DB, DC DB, DC cable, AC cable, structure, earthing இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எர்த்திங்கை பொறுத்த வரைக்கும் இன்வெர்ட்டருக்கு தனியாக எர்த்திங், பேனலுக்கு தனியாக எர்த்திங்னு எங்கள் சைடுலேருந்து நீட்டாக பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்ஸஸ் ரமணாதேவி அவங்களுக்கு மாத இபி பில் அமௌண்ட்டு 8,000 வரை பேமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நாம் சக்ஸஸ் பண்ணது தான் இந்த 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம். அதுவும் 78,000 மானியத்தோடு நம்ம அமைச்சு கொடுத்து மானியமும் அவங்க அக்கௌண்ட்டுக்கே கிரெடிட் ஆகிடுச்சு. இதன் மூலமாக பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் உள்ள AC, fridge, washing machine, TV, mixie, grinder, borewell compression motor முதற்கொண்டு இனி அவங்க அந்த சோலார் பவர்லேயே பயன்படுத்திக்கிடலாம். இந்த 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் மூலமாக ஒரு நாளைக்கு அவங்களுக்கு 12லேருந்து 15 யூனிட் வரைக்கும் ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். பகல் நேரங்களில் சோலார் மூலமாக கிடைக்கக்கூடிய எனர்ஜியை நம்மளோட யூசேஜ் போக திரும்ப இபிக்கு அனுப்பிடும். இரவு நேரங்களில் நமக்கு வேண்டிய எனர்ஜியை திரும்ப நம்ம இபிகிட்டேருந்து நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிட் டு யூனிட் கிடைக்கக்கூடிய ஒரு சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் தான். இது ஃபுல் அண்ட் ஃபுல் இபி சப்போர்ட்டோட தான் இது ரன் ஆகும். இந்த மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்திற்கு தேவையான அனைத்து ஆன்லைன் ஒர்க்கு, அதுக்கப்புறமா இன்ஸ்டலேஷன், நெட் மீட்டர் ஃபாலோப்பு, அப்புறம் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறது, லாஸ்ட்டாக சப்சிடி கஸ்டமரோட அக்கௌண்ட்டுக்கு ஏறுதர வரைக்கான A to Zக்கான ஒர்க்கை எங்கள் சைட்லேருந்தே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பேனல் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரியுற எங்களுடைய kay tech solar நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.